ஐயோ, கிச்சன் கொள்ள தானே ஞாபகம் வருது. அரைஜாம ஒன்றும் கூட இல்லையே, என்ன பண்ணுறது? இன்னைக்காச்சும் குழம்பு வச்சு சோறாக்கி இந்த நெட்டக்கணக்கு போடணும். இவன் இருக்கிற இருப்புக்கு செத்துக்கிட்டு போயிடனாலும் போயிடுவான், பாவம் இல்லை. சரி, இந்த மேலே அது கடை பாக்கு மேலே கொஞ்சம் காசு வச்சிருந்தா எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வருவோம். ரொம்ப உயரத்தில் வச்சுட்டோமே, அம்மா சிக்கி எடுக்க முடியல. இருக்கா என்னன்னு தெரியலையே. அந்த நெட்டக்காலை எடுத்து கொண்டு போட்டு செலவழிச்சிட்டானா என்னன்னு தெரியல. பாப்போம். என்னடா அது வாயில காசே காணும். காசு எங்க இருக்கும்? இங்கே தானே வச்சோம். நினைச்சேன் இந்த நெட்டக்காலை எங்கேயாச்சும் எடுத்துட்டு போய் தொலைஞ்சிருப்பானு. இன்னைக்கு பாரு, இன்னைக்கு என்ன பண்றான்னு. நம்ம சமைக்கலான்ட்டு நெட்டக்காலம் எடுத்து கொண்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செலவழிச்சிட்டான், சாப்பிட்டுட்டாங்க ஹோட்டல்லையே. இன்னைக்கு பாரு என்ன மிதி மிதிச்சு இந்த தையலை மிதிச்சு இடுப்பு கடுப்பேன். நான் வந்து காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருக்கேன், அரைஜாமா வாங்குவோம்னு வீட்டுக்குள்ளேயே படுத்து வந்துட்டு இந்த டிவியை டொக்கு டொக்கு டொக்குன்னு போட்டு அமுக்கிக்கிட்டு இந்த காசு எடுத்து செலவழிச்சிட்டானே இன்னைக்கு நெட்டக்கால. இன்னைக்கு பாரு, இன்னைக்கு இன்னைக்கு என்ன பண்றான் இவனை வர்ற எரிச்சலுக்கு இன்னைக்கு பாரு இன்னைக்கு.
வந்தாப்ல வந்தாப்ல மானாங்குடி அண்ணாகுடி அமரடி அண்ணரடி வரட்டான் வச்சும் அண்ணரடி மாமா சுத்தடி.
அட கேடு பிடிச்சவனே, மாமாதி அண்ணா அப்படியா படிக்கிட்டு இருக்க? உன் தலையில கொல்லி வைக்க இந்த வாரம் இருப்பேன்.
ஆ.
ஏ பேதியில போவானே, அட பேதியில போவானே, பேதியில போவானே. வீட்டுக்குள்ளேயே படுத்து கிடந்துக்கிட்டு நெட்ட மாடு தொலைவு வைக்க உனக்கு எதோ அப்படி எல்லா காசையும் கறியாக்கிட்டானே, ஹோட்டல்ல கொண்டு கொடுத்து கொண்டு நிறுத்திட்டானே, பேதியில போவானே.
சம்மட்டி தள்ளி போட தள்ளி இடி ஒழுவான. யாருடி உன் காசை எடுத்தது? யார் எடுத்தது உன் காசை? நீ எங்க வச்சேன்னு எனக்கு தெரியுமா? ஆ? இடி உழுவான. யார் எடுத்துட்டு போய் யார் குடல நப்பிட்டு வந்தது? நீ ஊர் ஊரா பொறுக்கி தின்னுட்டு திரியிறா. வீட்டில் ஒரு சோறாக்கணும், குழம்பு வைக்கணும், கறி வைக்கணும், கூட்டு வைக்கணும், ஏதாச்சும் உனக்கு நினப்பு இருக்கா? ஆ? வீட்டுக்கு வீடு பொறுக்கி திங்கிறதும் இல்லாமல் வீட்டில் ஒரு மனுஷன் இருக்கிறன்னு நினப்பு இருக்காடி உனக்கு? புள்ளைய அந்தால காலையிலே பத்தி விட்டுற. பள்ளிக்கூடம் போகுதே, அதுக்கு சோறு கீறு சமைச்சு கொடுத்து தொட்டுக்க பண்ணணும்னு உனக்கு நினப்பு இருக்கா? ஆ? ஆ? உனக்கு கேடு காலி வேற.
ஆ, யாராச்சும் வாங்களா, யாராச்சும் வாங்களா, அடிச்சு கொன்றானே, நெட்டக்கால, எவ்வளவு இருக்காளா, செத்து போயிட்டாளான்னு தெரியலையே, இடி விழுவானே.
ஏய் உர்ரே உர்ரே பியாதில பாவான உர்ரே, இன்னைக்கு நீ அம்புட்டியெல்லாம் இன்னைக்கு கொன்னுடுவ பாத்துக்க.
ஆ, தம்பி தள்ளிட்டானே. ஏய், நெட்ட காலை உன் கால்ல கொல்லி வைக்க.
இன்றி வாரம் இன்னைக்கு, இன்னைக்கு உன்னை அத்துட்டு இன்னைக்கு விரட்டலா இறி வாரம் இன்னைக்கு.
ஐயோ, ஓடிடுவான், இன்னைக்கு பிடிச்சாலும் நீ கொன்றுவான் நம்மள.
ஏய் எங்க ஓடுற? எங்க ஓடினாலும் இங்க தானடி நீ வரணும். வா இன்னைக்கு பாடையில ஏத்தி பரலாங்க அனுப்பிடுறேன் வா இன்னைக்கு.
போடா, நான் இன்னைக்கு வர மாட்டாடி, பாத்தியா, அடுத்து செத்து போடா. பேதியில போவானே.
எத்தனை நாளைக்கு ஊர்காட்டுல பொறுக்கி தின்னுக்கிட்டு திரியிறேன்னு பாக்குறேன். எங்க சுத்தி இங்க தானடி வந்தாவனா? காலை எடுத்து வீட்டுக்குள்ள வையே உன் கணுகால துண்டு துண்டா நறுக்கி போடுறேன். மொபல பொழுது வரணும், இங்கே தானே வரணும். வா இன்னைக்கு.
எதில போனவ இருந்துபிட்டு என்னால அடிச்சு சமட்டி தள்ளிவிட்டு போறாளே. வரட்டும் இன்னைக்கு, வரட்டும் இன்னைக்கு, விடமாட்டேன் இன்னைக்கு. வீட்டுக்குள்ள இன்னைக்கு இவளை விடக்கூடாது. விட்டோம்னா இன்னைக்கு நம்மள சோழியை முடிச்சு விடுவா. இவ காசை எங்கேயே கொண்ட வச்சு செலவழிச்சுப்புட்டு நம்மள சோழி முடிச்சு விட பார்த்தாலே. ஓ ஆடே அப்பா, இவ இருக்கிறதுக்கு நம்ம இருக்கிறதுக்கும் செதுவீர பார்த்துமே இந்நேரம் வரட்டும் இன்னைக்கு. காலை துண்டு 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 துண்டா நறுக்கி போட்டுறானு இவளை. வரட்டும் இன்னைக்கு. எம்மா நம்ம உயிருக்கு உத்தரவாதம் இல்லை இருக்கு. இவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்கணும். என்ன அடி, என்ன சமட்டு. இருடி இரு, ஒரு நாளைக்கு உன்னைய கொன்னே போடுறேன் பாரு.